அந்த காலத்துல நம்ம அப்படியே மச்சான் அப்படியே மாப்பிள்ள இருந்தோம். அந்த காலத்துல பள்ளியில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டானா.
வா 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 வா. சூப்பரா சித்தி எங்க இருக்கு? ஓடி வர்ற.
இல்ல நீ மறுபடியும் மறுபடியும் இந்த தலைப்பரட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்க சபி.
தலை பரட்டுலாம் கிடையாது, கட் பீஸ்ல உனக்கு என்ன தெரியும்?
போற பாரு, வீடு ஃபுல்லா தலைப்பரட்டு தான்.
வளர்ந்ததுக்கு அப்புறம் பாரு கட் பீஸ் வளர்ந்து. பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
போடா.
ஓலி என்னல சலாம் சொன்னா பதில் சொன்னா சொல்லவே மாட்டேங்க.
நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறேன் எல்லாம்.
மனசுக்குள்ளேயே சொல்லுவியா?
பல்தியால எவ்வளவு கஷ்டப்பட்டானா அந்த காலத்துல.
எவ்வளவு கஷ்டப்பட்டான் பல்தியால
போனா பாத்துட்டு இருந்தான்.
ஏன் வாபா சவிலே.
இல்ல மாடா எங்க நினைச்சுத
என்னவாப்பா
மச்சான். முதல்ல தொழுவுனா இல்லையான்னு கேளுங்க மச்சான்.
துளுனியா நீ பெஸ்ட்.
தொழுதுட்டு தான் வந்தேன்.
இப்பதானே துளுவே முடியுது.
பாப்பா நான் தொழுவுலாம் போயிட்டு தான் பாப்பா வரோம்.
கையில என்னமோ வச்சிருக்கான் பாருங்க மச்சான்.
என்னது காட்டு?
அது ஒண்ணும் இல்லையாப்பா.
எல்லாம் குடு நாய். என் நாய மீன் பிடிக்கல வந்தா துளுவிக்கு.
நான் அதுக்கெல்லாம் ஒண்ணும் வரலையே.
ஐத்த ஐக்காம சொல்லணும் ஓடி வரிய நீ அடிச்சன உனைய.
விடுங்க விடுங்க மச்சான். வெள்ளிக்கிழமை ஆமா தொழுவ முடிஞ்சோடனே எப்படி சண்டை ஓட்டுட்டு இருக்கீங்க? வாங்க போ, வீட்டுக்கு போ.
இல்லை எங்க மாமா ஆளாமல தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
வா தூரத்துக்கு போடு கழுவி.
இப்போ வீட்டுக்கு போனா அடிப்பார்ல.
நான் பள்ளியில மலையா?
போறாங்க போறாங்க. ஏமா சாப்பாடுலாம் நல்லா தாமா இருக்கு. என்ன தெரியுமா, காயில்படத்துல வைக்கிற மாதிரி ஒரு பிரெட் அல்வா மட்டும் வச்சேன்னு வையேன், அமோகமா இருக்கும்.
பீ தின்னு.
நீ தின்னு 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 நீ தின்னு.
ம் சீக்கிரம் போ, பள்ளிக்கூடம் போ.
ஆ போறேன்
ஓடு ஓடு போலையா?
போறேன்.
எங்களை வீட்டுக்குள்ள வரேன் பாரு. ஏமல.
அலா, என் பேக் எதுக்கு எடுத்த நாயே?
அலா சோட்டை திருப்பிடுவேன் நாயே பையன்னு சொன்னினா.
யாரெல்லாம் சோட்டு திருப்பிடுவேங்க கொளத்தாம?
உன் முகரைய பார்க்காத ஆப்பச்சட்டி மாதிரி இருக்கு.
தமிழ்லே ஃபெயிலான நாய் தானலா நீ?
நான் ஒன்றும் உன்ன மாதிரி காப்பி அடிச்சு பாஸ் ஆகலை.
அலா அமீரா, மறுவாது கெட்டும் பார்த்துக்கோ சனிய. இதெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுக்கணும்.
தேவையில்லாம பேசாத ஃபாத்திமா.
சபி என்ன சபி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? ஏய் ஆனா உன் தங்கச்சி பயங்கர பஜாரியா இருக்குடே.